நாம் இந்த வீடியோவில் பார்க்க போவது மிக உயரமான முருகன் சிலை. இது மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் சிலை போல் இது முத்துமலை முருகன் சிலை. இது எங்கு அமைந்துள்ளது என்று பார்த்தால் சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சேலம் டு ஆத்தூர் இடையே அமைந்துள்ளது. சேலம் டு சென்னை செல்கின்ற பஸ்ஸில் முத்துமலை முருகன் கோயில் பஸ் ஸ்டாப்பில் இறங்கிக் கொள்ளலாம். இது உலகத்திலேயே மிக உயரமான முருகன் சிலை. இது 145 அடி உயரமாக அமைந்துள்ளது. வாருங்கள், முருகன் சிலையை தரிசிக்கலாம். முருகப்பெருமானை பார்க்கின்ற போகின்ற வழியில் விநாயகர் சன்னதி உள்ளது. விநாயகரை வணங்கிவிட்டு முருகப்பெருமானை தரிசிக்கலாம். முருகப்பெருமானை பார்த்த மகிழ்ச்சியில் பக்தர்கள் போட்டோ வீடியோ எடுத்துக்கொள்கிறார்கள். முருகனின் விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கும் பொழுது இனம் புரியாத உள்ளுணர்வு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோ. மிக பிரம்மாண்டமான பேரழகு, ஆச்சரியம் என்று சொல்லலாம். இங்கிருந்து முருகனை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று தோன்றுகிறது. வாருங்கள், விநாயகர் சன்னதி வழியே உள்ள படிக்கட்டு வழியாக முருகனின் பாதம் வணங்கலாம். முருகனின் உயரமான வேல் ஆசீர்வதிக்கும் கைகளை பார்க்கும் பொழுது உடல் மெய்சிலிர்க்கின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோ.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left is right. Chasing stars and holding you. I can't see the end, but we'll see it through.
Flying, get on board. We're smiling on top of the world. Dangerous times, don't fly too high.